ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Oil pulling அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Kovai வடக்கு தொகுதி அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனனுக்கு சொந்தமான இடங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். வருவாய்க்கு அதிகமாக சொத்து குவித்ததாக எழுந்த புகாரில் இந்த ரெய்டு நடக்கிறது. இந்த நடவடிக்கைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கை: கோவை மாவட்ட செயலாளரும் வடக்கு தொகுதி எம்எல்ஏவுமான அம்மன் அர்ஜுனன் மீது லஞ்ச ஒழிப்பு சோதனையை ஏவியுள்ளது திமுக அரசு. இன்று தமிழகத்தில் நடக்கும் திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் ஊழல் நடக்காத துறையே இல்லை. நாடறிந்த ஊழல் திலகங்களான இவர்கள் நாட்டில் நடக்கும் பிரச்சனைகளையும் சரி செய்ய வக்கில்லாத தங்கள் நிர்வாக திறமையின்மையையும் மறைக்க ஏவும் ஆயுதங்களில் ஒன்றாக மாறிவிட்டது லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. அதிலும் கடந்த சில வாரங்களாக ஊர் ஊராக செல்லும் முதல்வர் ஸ்டாலின் தான் நடத்தும் காட்டாட்சிக்கு மக்களிடையே இருக்கும் பெரும் வெறுப்பையும் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற மக்களின் ஒருமித்த எண்ணத்தையும் உணர்ந்ததன் நீ ஜர்க் ரியாக்ஷன் தான் இந்த சோதனை. இரண்டாவது முறையாக எம்எல்ஏவாக உள்ள அம்மன் அர்ஜுனன் செய்து வரும் கழக பணியை தடுக்கும் விதமாக ரெய்டு நடத்துவது வெட்கக்கேடானது. இன்னும் எங்களை எதிர்த்து எதுவரினும் எவர் வரினும் அஞ்சாது எதிர்கொள்வோம் என பழனிசாமி கூறியுள்ளார்.